அனைவருக்கும் வணக்கம். அவிநாசியில் ஒரு ஈனப்பிறவி மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு மண்டல செயலாளர் அண்ணன் செந்தில்குமார் அவர்களை ஆபாசமாக பேசி வர சொல்லியிருந்தார். நாங்களும் களத்திற்கு சென்றோம். அதற்கு முன்பாக அவிநாசி காவல் ஆய்வாளருக்கு தகவல் கொடுத்து சென்றோம். ஆனால் கண்ணியமிக்கு காவல் ஆய்வாளர் அவர்கள் உதவி ஆய்வாளர் அவர்களை தலைமையிலான இரவு ரோந்து டீமை அனுப்பி அந்த பகுதியில் எந்த அசம்பாவிதமும் நடக்காமல் தடுத்துவிட்டார். மேலும் அந்த உதவி ஆய்வாளர் அவர்கள் எங்களை அழைத்து தற்போதைக்கு இந்த நேரத்தில் செல்ல வேண்டாம், நிச்சயமாக காலையில் அந்த சட்டவிரோதமாக பேசிய அந்த நபரை காவல் நிலையம் வரவழைத்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்து தருகிறோம் என்று உறுதியளித்துள்ளார்கள். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்ட காலம் முதல் இதுவரை எந்த ஒரு வன்முறை வெறியாட்டங்களிலும் ஈடுபட்டதில்லை. அதேபோன்று கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள் சொல்லும் அனைத்து வார்த்தைகளையும் வேத வாக்காக எடுத்து சட்டத்தை பின்பற்றி பயணித்து வருகிறோம். அதனை கடைபிடித்து மீண்டும் நாங்கள் எந்த ஒரு அசம்பாவிதமும் நாம் அந்த பகுதிக்கு சென்றால் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று நினைத்து அந்த பேசிய நபரை சட்டபூர்வமாக காலை காவல் நிலையம் வரவைத்து அதற்கான தண்டனைகளை பெற்றுக் கொடுப்போம் என்ற உறுதியோடும், இதுவரை இது மாதிரி பேசிய சட்டவிரோத நபர்கள் அவர்களுடைய தாய் தந்தையர் வளர்ப்பு சரியில்லாத அந்த ஈனப்பிறவைகளை சட்டபூர்வமாக நாம் தண்டித்துள்ளோம். பல நேரங்களில் மக்களுக்காக போராடும் நம்மை அப்படி பேசும்போது கோபங்கள் வரும். காரணம், உண்மையாக உழைக்கக்கூடிய ஒரு கழகம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம். அந்த சூழ்நிலையில் பல நேரங்களில் நம்மை குற்றவாளிகளாக பல சமூக விரோதிகள், குற்றவாளிகள், சட்டவிரோத குண்டர்கள் திட்டம் தீட்டி அதில் நம்மை சிக்க வைக்க பல நேரங்களில் ஈடுபடுவதுண்டு. நம்மை மூன்றாவது நபர் என்று பேசுவதும், நீங்கள் எல்லாம் பேசக்கூடாது என்பதும், தற்போது கூட அந்த பேசிய நபர்கள், அவர்களை சார்ந்த அந்த குற்றவாளிகள் நாம் பேசினோம் என்று அந்த காவல்துறை அதிகாரிகளிடம் தவறான தகவலை கொடுத்தார்கள். நாமும் அந்த அதிகாரிகளிடம் அந்த பேசிய ஆடியோ எல்லாம் காண்பித்தோம். நிச்சயமாக காலையில் நடவடிக்கை எடுப்போம் என்று அவர்கள் மகிழ்ச்சி பொங்க பெரும் மதிப்போடு அன்போடும் அரவணைப்போடும் கூறினார்கள். பல நேரங்களில் நமக்கு கோபமும் தாபமும் வெறியும் நம்மை உழைக்கும் மக்களாகிய நமக்கு வரும் வகையில் தூண்டுவார்கள். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் ஒருபோதும் சட்டவிரோதமான செயல்களில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் ஈடுபட மாட்டார்கள் என்று தற்போது வந்த தலைவர் பெருமக்கள் வரை ஏறத்தாழ ஒரு 15 பேர் வந்தாங்க. நம்ம யாருக்கும் தகவலே கொடுக்கல. சரி வேண்டாம், நைட் நேரத்தில் யார் தூக்கத்தை கெடுக்க வேண்டான்னு. அந்த தலைவர் பெருமக்கள் கூட நான் சொன்ன ஒரு வார்த்தையை கடைபிடித்து சட்டத்தை மதிப்போம், நாளைக்கு நிச்சயமாக நாம் காவல்துறை மூலம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வைப்போம் என்பதை உறுதியாக ஏற்று கலைந்து சென்றோம். எந்த சூழ்நிலையிலும் மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர்களை இதுபோன்று சட்டவிரோத சமூக விரோத கும்பல்கள் தூண்டிக்கொண்டே இருப்பார்கள். நம்மை குற்றவாளிகளாக பார்ப்பார்கள், நம்மை ரவுடிகளாக பார்ப்பார்கள். ஆனால் எல்லாம் அவர்கள்தான் ரவுடிகள், பொறுக்கிகள். அதுவும் அந்த பேசிய நபருடைய ஆடியோ நிச்சயமாக சமூக வலைதளங்களில் நாளை காவல்துறையினுடைய நடவடிக்கையை அடுத்து வெளியிட உள்ளோம். எங்களிடம் தப்பித்தாலும் எங்களை போன்று ஜனநாயக வழியில் நடக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிடம் கூட அந்த நபர் தப்பித்து விடலாம். நல்ல வளர்ந்த சில அரசியல் பின்புலங்களில் மிகவும் பெரிய இடத்தில் ஒரு நாள் இது போன்று பேசினால் அந்த நபர் நிச்சயமாக வாழ்க்கையில் ஏன் தான் பேசினோம் என்ற ஒரு நிலைக்கு செல்வார். பல பேர் இது போன்று எங்களை சீண்டி பார்ப்பார்கள். நாங்கள் என்றும் ஒருபோதும் உணர்ச்சி வயப்பட்டவர்கள் அல்ல, சட்டத்தால் கட்டுப்பட்டவர்கள். நாங்கள் காவல்துறைக்கு தகவல் கொடுத்து செல்வதை எல்லா நேரங்களிலும் வழக்கமாக வைத்துள்ளோம். குறிப்பாக இரவு நேரங்களில் நாம் செல்லும்போது உடனடியாக நுண்ணறிவு பிரிவு அல்லது குற்றப்புலனாய்வுத்துறை காவல்துறை ஆய்வாளர் என்று அந்த பகுதியில் யார் இருப்பார்களோ அவர்களிடம் தகவல் சொல்லிதான் செல்வோம். இன்றும் அப்படிதான். மிகவும் கீழ்த்தரமாக பேசியிருந்த சூழ்நிலையிலும் உணர்ச்சிகளை அடக்கி நாம் சட்டத்தால் தண்டிக்க வேண்டும், ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கில்தான் அந்த பகுதிக்கு சென்றோம். ஆனால் அங்கு சென்ற உதவி ஆய்வாளர் தலைமையிலான இரு ரோந்து காவல்துறையினர் அங்கு வன்முறை வெறியாட்டம் நடத்த திட்டமிட்ட அந்த சமூக விரோத கும்பல்களை விரட்டியடித்து, இதற்கு மேலும் தாங்கள் அங்கு இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம் என்ற காவல்துறை கூறியதன் பேரில் ஓரளவிற்கு அந்த சமூக விரோதிகள் அச்சப்பட்டு அங்கிருந்து கலைந்து சென்று விட்டார்கள். அதன் பிறகு அந்த கண்ணியமிக்க உதவி ஆய்வாளர் அவர்களையும் சந்தித்து பேசினோம். இரவு ரோந்து பணியில் உள்ள ஆய்வாளர் அவர்களையும் சந்தித்து பேசினோம். நிச்சயமாக நாளை காலை இரு தரப்பினரையும் இனியும் அரசியல் கட்சியான மக்கள் ஜனநாயக முன்னேற்றங்களையும் அழைத்து பேசி நிச்சயமாக சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுத்து தருகிறோம் என்று உறுதியளித்துள்ளார்கள். எனவே நாங்கள் தற்போது இதை முடித்து அவரவர் வீடு திரும்பிக் கொண்டிருக்கின்றோம்.
நாளை நிச்சயமாக சட்டபூர்வமான நடவடிக்கை என்ன என்று அதையும் பதிவு செய்து மக்களுக்கு உணர்த்த கடமைப்பட்டுள்ளோம். தற்போது நாங்கள் செல்லும்போது நூற்றுக்கணக்கான மக்கள் பார்த்து என்ன நடந்தது என்று தெரியாமல் இருக்கும் சூழ்நிலையில் உங்கள் அனைவருக்கும் அரசியல் கட்சிகள் மற்றும் சட்டவிரோத குண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் முகநூலில் எங்களது நலன் விரும்பிகள் ஆகியோர் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அனைவருக்கும் விளக்கம் கொடுக்க கடமைப்பட்டுள்ள சூழ்நிலையில் இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். அனைவருக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இன்று கழகத்தினுடைய தலைவர் பெருமக்கள் இந்த இரவு நேரத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மக்களுக்காக குரல் கொடுப்போம் என்று வந்த கழக முதன்மை செயலாளர் அண்ணன் பிரகாஷ் அவர்களுக்கும், கழக தலைமை நிலை செயலாளர் தம்பி ஃபாரூக் அவர்களுக்கும், மாவட்ட தகவல் பிரிவு தலைவர் செயலாளர் மற்றும் எனது உதவியாளர் இன்னும் மேற்கு மண்டல செயலாளர் திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் காளிதாஸ் மற்றும் செயலாளர் அண்ணன் சுரேஷ், இனியும் வந்த அனைத்து தலைவர் பெருமக்களுக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று பல தலைவர் பெருமக்கள் உடனே வரட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. யாரையும் வர வேண்டாம் சொன்னோம். அதனால் அமைதியான முறையில் நாளை சட்டப்பூர்வ நடவடிக்கை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.